இங்கே tiruchengode சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா brick work போயிட்டு இருக்குது. ஸோ நான் சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த brick work நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இனிஷியலாக வந்து கல்லை நல்லா நனைச்சிக்கணும். நல்லா நனைச்சிக்கிட்டால் தான் கலவையில் உள்ள ஈரத்தை வந்து உறிஞ்சாமல் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பேச்சஸ் இருக்கும். இது வந்து ட்ரை ஆனது கிடையாது. ஸோ இதோட தன்மையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் பேச்சஸ் இருக்கும். சரிங்களா? இந்த ஃப்ளேயர்ஸோட கேரக்டரே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை உறிஞ்சாதுங்க. இப்போ நம்ம வந்து கலவை வந்து நம்ம ரொம்ப தண்ணியாக வச்சோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா கல்லெல்லாம் பிதுக்கிட்டு வெளில வரும். ஸோ இந்த கல்லோட நேச்சர் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் வந்து கல்லை வந்து நல்லா நனைச்சிக்கணும். நனைச்சிக்கிட்டு நம்ம அங்கே வைக்கும்போது ஸோ அந்த மாட்டில் உள்ள ஈரத்தை வந்து உறிஞ்சாது. ஸ்ட்ரென்த்து போதுமான ஸ்ட்ரென்த்து அதுக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம மெயினாக பார்த்துக்கணும். கலவை வந்து அரை இன்ச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணுங்க. ஸோ அது வந்து முக்கியம். அதிகமாக போச்சுனாலும் கிராக் வரும். அப்புறம் இந்த மாதிரி சந்து குத்தி விட்றோம்ல, இது வந்து ஃபுல்லாக பேக் ஆகணும். இந்த மாதிரி வெளில வந்துருக்கணும். கை வச்சு பேக் பண்ணும்போது இந்த மாதிரி வெளில வரும். ஸோ ஹோல்ஸ் தெரியக்கூடாது. ஸோ அப்போ தான் வந்து இது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பேக்கிங் கிடைக்கும். அந்த ஒரு விஷயம் வரும். ஸோ இது நம்ம வந்து இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா குத்தாங்கூச்சி மார்க் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணுறோம். லாஸ்ட்டாக வந்து குத்துக்கள் வர மாதிரி நம்ம அங்கே ஒதுக்கிட்டு கீழே தள்ளிட்டு வரும்போது ஸோ என்ன வரி வருதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியதான். ஸோ நம்ம நூல் கட்டி பண்ணும்போது வேலை வந்து நீட்டாக வரும். ஸோ இந்த சைட்டில் வந்து நம்ம consultation சர்வீஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை quality யாக எடுத்து வர்றது தான் இந்த மெத்தடு. ஸோ என்னோடய consultation இல் ஸோ ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து எடுத்து வர்றோம். உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.